பூமியிலிருந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட மிக தொலைவில் உள்ள பொருள் எது? சரியான விடை சந்திரன். நிலவில் முதன் முதலில் காலடி வைத்தவர் யார்? சரியான விடை நீல் ஆம்ஸ்ட்ராங். சந்திரனின் மேற்பரப்பில் உள்ள மிகப்பெரிய பள்ளம் எது? சரியான விடை தென் துருவம் ஐட்கன் பேசின். நிலவில் முதலில் தரையிறங்கிய விண்கலம் எது? சரியான விடை சோவியத் லூனா 2. 1960களின் பிற்பகுதியிலும் 1970களின் முற்பகுதியிலும் சந்திரனுக்கு மனிதர்களை அனுப்பிய நாசா திட்டத்தின் பெயர் என்ன? சரியான விடை அப்பல்லோ திட்டம். நீல் ஆம்ஸ்ட்ராங் தனது அப்பல்லோ 11 பயணத்தின் போது சந்திரனில் எத்தனை முறை நடந்தார்? சரியான விடை ஒரு முறை. மனிதர்கள் சந்திரனை கடைசியாக பார்வையிட்டதன் பெயர் என்ன? சரியான விடை அப்பல்லோ 17. சந்திரனில் நடந்த முதல் பெண் யார்? சரியான விடை யாரும் இல்லை இன்னும். சந்திரனைச் சுற்றி வந்து அதன் கலவை மற்றும் புவியியல் பற்றிய மதிப்புமிக்க தரவுகளை வழங்கிய விண்கலத்தின் பெயர் என்ன? சரியான விடை லூனார் ரீகனைசென்ஸ் ஆர்பிட்டர் LRO. அப்பல்லோ 11 பூமியிலிருந்து சந்திரனுக்கு எவ்வளவு நேரம் சென்றது? சரியான விடை சுமார் 77 மணி 20 நிமிடங்கள். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.